கண்டிப்பாக அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறோம். ஏன் நல்ல பொண்ணாக இருந்தால் பண்ணலாங்க, பிடிச்ச பொண்ணாக இருந்தால் பண்ணலாம்.
உங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்ன குவாலிட்டி இருந்தா எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா என்ன சொல்லுவீங்க?
என் ஒசரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒசரம், என் கலருக்கு தகுந்த மாதிரி ஒரு கலரு, என் பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம், என் கண்ணுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய கண்ணு.
நல்ல எண்ணம்மா, பையனோ பொண்ணோ, பையனோ பொண்ணோ,
பையனோ பொண்ணோ.
ம்.
நல்ல எண்ணம் இருந்தால் தான்.
பையனா பொண்ணாவா? பொண்ணு தானே சார்.
அது ஆல்ரெடி டிலே ஆயிடுச்சு. நம்மளுக்கே இப்போ 35 வயசு ஆகி போச்சு, 35 வயசு ஆகி போச்சு.
எப்ப அங்கிள் கல்யாண சாப்பாடு போட போறீங்க? 2 வருஷம் போட்டோம்டா கல்யாண சாப்பாடு போடுறேன்.
ஓகே.
நல்ல பொண்ணு கிடச்சா கல்யாணம் பண்ணால் போதுன்ற மாதிரி தான் இருக்குது.
சீரியஸான ப்ரொபோஸ் ஏதாவது வந்திருக்கா?
ஏன் ஒரு சில பேர் பண்ணாங்க, நான் அதை பெருசாக எடுத்துக்கலாமா? ஏன்னா எல்லாரோட கேரக்டர் நம்மளுக்கு தெரியாதுல்ல.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானே பிடிக்கும். பைத்தியம்.
ம்.
நம்ம சப்போஸ் யார் கூடயாவது நல்லா பழகி நல்ல ஒரு இதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறோம்.
லவ் மேரேஜ் தானா கண்டிப்பா?
அப்படின்னு தெரியலம்மா, கடவுள் கையில் இருக்குது. எது எந்த நேரத்தில் எப்படி நடக்கும்னு யாருக்கும் தெரியாது.
ஒரு சில விஷயம் தைரியமான விஷயம்லாம் நீங்களே பேசுறீங்க. நார்மலான விஷயம்லாம் கடவுள் மேல.
இல்லைம்மா, இது வந்து எப்படி எந்த ரூபத்தில் முடியும்னு யாருக்குமே தெரியாது.
ஓகே.
கல்யாண காரியம் எப்படி வரும், எந்த ரூபத்தில் முடியும், என்ன நடக்கும்ன்றது தெரியாது இல்லையா? தெரியாத விஷயத்தை நம்ம இது பண்ண முடியாது.
இல்ல உங்கள வந்து ஒரு வெரைட்டி வெரைட்டி ஒரு பொண்ணு வந்து உண்மையிலேயே லவ் பண்ணா, நீங்க அந்த பொண்ண வந்து ஏத்துட்டு அந்த பொண்ண லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா?
ஏன் நல்ல பொண்ணாக இருந்தால் பண்ணலாங்க, பிடிச்ச பொண்ணாக இருந்தால் பண்ணலாம்.
உங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்ன குவாலிட்டி இருந்தா எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா என்ன சொல்லுவீங்க?
நல்ல எண்ணம்மா, பையனோ பொண்ணோ, நல்ல எண்ணம் இருந்தால் தான்.
ம். பையனா பொண்ணாவா? பொண்ணு தானே சார்.
இல்லை பையன் மீன்ஸ் என்ன, கல்யாணத்துக்கு சொல்ல வரல, ஒரு பேசி பழகுறதுக்கே சொல்ல வரேன்.
இல்ல நான் கல்யாணத்துக்கு தான் கேட்கிறேன். இல்ல சார். கல்யாணத்துக்கு சார். கல்யாணத்துக்கு.
நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி, அவங்கள பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறது, மெயினாக லவ் அண்ட் அஃபெக்ஷன் மெயினாக வந்து நல்லா.
ம்.
ஏன்னா நான் 100% அன்பாக காட்டுவேம்மா, அதே மாதிரி அவங்களும் இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன். பட் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் நான் எல்லாரோட்டையுமே கொஞ்சம் தூரம் நின்று தான் நிற்பேன். பசங்களே எடுத்துக்க, எல்லாருமே எடுத்துக்கிட்டால் 100% அவங்களுக்காக நான் எஃபோர்ட் போடுவேன். நம்ம அந்த மாதிரி இல்லாட்டி நான் அவங்கக்கிட்ட பொதுவாக சொல்ல வரேன். ஸோ நான் எதிர்பார்க்குறது அதுதான், ரியாலிட்டியாக யார் வர்றாங்களோ.
குழால தண்ணி வரும்போது குடத்தை வைக்கிறது தான் புத்திசாலிதானம். குடத்தை வச்சிருங்க சொல்லிட்டேன்.
ஓகே. அது
அதே சமயத்தில் நம்மளுக்கு பார்த்தோன்னே ஒரு லுக்கு பிடிக்கணும் இல்லையா?
ஓகே.
கருப்பு கலர் அது மேட்டர் இல்லை.
ம். இது சினிமா துறையில இருந்து எதிர்பார்க்க நெறைய பாசிபிலிட்டி இருக்கா?
ஆக்சுவலாக நான் ஹோம்லியாக தான் நினச்சேன். இப்போ உள்ள சுச்சுவேஷன்ஸை பார்த்தா எந்த ரூபத்தில் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது கண்ணு. அந்த நேரம் மனநிலை எப்படி மாறுதோ அப்படி இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ நான் ஜெயிச்சிருவேன், சினிமாவில் வந்துடுவேன் அப்படின்றது அது வேறு. நம்ம திறமை ஒரு தடவை நம்மளுக்கு கெஸ் ஆகுது. பட் இதை கெஸ் பண்ணவே முடியல.
ஓகே. இப்ப இருக்கிறவங்களும் நெறைய வரதட்சணை வந்து தான் கல்யாணம் பண்றாங்க. diwagar அவர்களுக்கு என்ன மாரி கல்யாணம்?
அப்படின்னு இல்லாமல் அது ஆல்ரெடி டிலே ஆயிடுச்சு. நம்மளுக்கே இப்போ 35 வயசு ஆகி போச்சு, 35 வயசு ஆகி போச்சு. நல்ல பொண்ணு கிடச்சா கல்யாணம் பண்ணால் போதுன்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே. ஓகே. பொண்ணு கிடைச்சா கல்யாணம்ன்ற மாரி சொல்லியிருக்கீங்க.
நல்ல பொண்ணு, ஆமாம். இப்படின்னு அந்த ஸ்டைலு, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸு,
என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
ஓகே.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லவ் ஆக்சுவலாக ஆரம்பத்தில் தூக்கி விட்டதே லவ் ஆக்ஷன் ரொம்ப இதுதான்.
ம்.
அதனால தான் நான் வெறும் காமெடி மெட்டீரியலாக பயன்படுத்திடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன்.
எந்த ஹீரோயினோட உண்மையிலே இது?
அப்புறம் நான் நினச்சது இல்லை. அதான் நான் ஓப்பனாக சொல்லுவாக்கண்ணே, ஓப்பனாக சொல்லவா, இருக்கிறதுக்கு விட்டுப்புட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற கதை தான்.
இல்ல சார், உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்ல. நான் பறக்கவே சொல்ல சார், இருக்கிறது யாருன்னு தான் கேட்குறேன்.
ஓப்பனாக சொல்லவா, இருக்கிறதே இன்னும் நம்ம ஒன்றும் வரல. பட் ஒரு காலத்தில் எல்லாரும் என் கூட நடிக்க ஆசைப்படுவாங்க, அந்த காலம் வரும். இப்பயே பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் என் கூட கமெண்ட் சீன் வேணும்னு ஆசைப்படுறாங்க. பட் ஒரு காலத்தில் எல்லாரும் என் கூட நடிக்க ஆசைப்படுவாங்க, அந்த காலம் வரும். இப்பயே பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் என் கூட கமெண்ட் சீன் வேணும்னு ஆசைப்படுறாங்க. 2 ஸ்டாரோட பண்ணி வர்றப்ப நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இன்னும் எதிர்காலத்தில் வந்து பெரிய லெவல் பார்ப்பாங்கம்மா. எனக்கு வந்து இவங்களோட நடிக்கணும், அவங்களோட நடிக்கணும். அதுக்கு என்ன ரீசனா, இருக்கிறது விட்டுப்பட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது. ஒரு காலத்தில் நான் இவரோட தான் நடிக்கணும், diwagar கூட தான் நடிப்பேன்னு எல்லாரும் கூட்டம் வரும். ஒரு காலத்தில் நான் இவரோட தான் நடிக்கணும், diwagar கூட தான் நடிப்பேன்னு எல்லாரும் கூட்டம் வரும். diwagar கூட தான் நடிப்பேன்னு எல்லாரும் கூட்டம் வரும். எல்லாரும் கூட்டம் வரும், கூட்டம் வரும்.